வீடு சொந்தமாக வைத்திருப்பது இது அமெரிக்க கனவின் மூலக்கல்லாகும்.
அதற்காக காரணம் உள்ளது. வீடு சொந்தமாக இருந்தால் நீங்கள் மாதம் மாதம் ஈக்விட்டி உருவாக்கி பணம் சம்பாதிக்கிறீர்கள்.
வாடகையாளர்களைப் போல அல்ல, அவர்கள் பணத்தை செலவழித்து தங்கள் வீட்டு உரிமையாளரின் ஈக்விட்டியை உருவாக்குகிறார்கள்.
ஈக்விட்டி தான் நீங்கள் உங்கள் சொந்த வீட்டை வைத்திருப்பதற்கான முக்கிய காரணம்.
மசேசா, உங்கள் குடும்பத்தை யார் சொந்தமா வைத்திருக்கிறார்கள்? நீங்கள் சரியாக கேட்டீர்கள். வீடுகளில் ஈக்விட்டி இருப்பது போலவே குடும்பங்களிலும் ஈக்விட்டி உள்ளது.
மில்லியனுக்கு மில்லியன் சாதாரண மக்கள் ஒவ்வொரு நாளும் ஒரு பொன்னிறமான ஈக்விட்டி வாய்ப்பை கடந்து செல்கிறார்கள். ஆனால் அதை உணரவே இல்லை.
இப்பொழுது குடும்பச் செலவுகளை குடும்ப வருமானமாக மாற்ற ஒரு வழி உள்ளது.
எப்படி? குடும்பத் தங்கம் என்று அழைக்கப்படும் ஒரு சாதாரண அறிவு கருத்துடன்.
இந்த கருத்து உலகம் முழுவதும் குடும்பங்களில் பயன்படுத்தப்படும் பொருட்களில் உள்ள ஈக்விட்டியிலிருந்து நீங்கள் லாபம் பெற உதவுகிறது.
முக்கியமான சொல் ஈக்விட்டி தான்.
ரியல் எஸ்டேட்டில் ஈக்விட்டி என்பது ஒரு வீட்டின் சந்தை மதிப்பிலிருந்து கடனில் மீதமுள்ள தொகையை கழித்த மதிப்பாகும்.
யுஎஸ்ஏ டுடேயின் படி அமெரிக்காவில் ஒரு வீட்டு சராசரி மதிப்பு சுமார் நூற்று அறுபத்தி ஐந்து தௌசண்ட் டாலர் ஆகும்.
ஜோன்ஸ் குடும்பம் ஒரு சராசரி விலையில் உள்ள வீட்டை வைத்திருக்கிறார்கள் என்று நினைத்துக் கொள்வோம். அவர்களின் வீட்டு கடன் மீதம் ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர்ஸ் என்றால் அவர்கள் வீட்டில சிக்ஸ்டி ஃபைவ் தௌசண்ட் ஈக்விட்டி இருக்கும்.
இந்த ஈக்விட்டி என்ற அதே கொள்கை வீடுகளுக்கு மட்டுமல்ல, குடும்பங்களுக்கும் பொருந்துகிறது. ஜோன்ஸ் குடும்பம் மாதம் சராசரியாக ஃபைவ் ஹண்ட்ரட் டாலர் ஐ பல்வேறு குடும்ப பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கு செலவழிக்கிறார்கள் என்று நினைத்துக் கொள்வோம். அந்த பொருட்களை உற்பத்தி செய்ய ஹண்ட்ரட் டாலர் மட்டுமே செலவாகும் என்றால் அவர்கள் குடும்பத்தில் ஒவ்வொரு மாதமும் நானூறு ஹண்ட்ரட் டாலர் ஈக்விட்டி மீதம் இருக்கும்.
இந்த ஃபோர் ஹண்ட்ரட் ஐ ரீடெயில் எஸ்டேட் என்று நினைத்துக் கொள்ளுங்கள், ரியல் எஸ்டேட்டுக்கு பதிலாக, ஏனெனில் பெரும்பாலான பொருட்கள் மக்கள் வீடுகளில் ரீடெயில் கடைகளிலிருந்து வாங்கப்பட்டவை.
எப்படி ரியல் எஸ்டேட்டில் ஈக்விட்டி இருக்கிறதோ அதே போல் ரீடெயில் எஸ்டேட்டிலும் ஈக்விட்டி இருக்கிறது.
ஆனால் பெரும்பாலான வாடிக்கையாளர்கள் தங்கள் ரீடெயில் எஸ்டேட்டில் உள்ள ஈக்விட்டியை ரீடெயில கடைகளுக்கு கொடுத்து விடுகிறார்கள்.
பாருங்கள், மக்கள் ரீடெயில் கடைகளில் பொருட்கள் வாங்கும்போது அவர்கள் பொருளை பெறுகிறார்கள். ஆனால் விற்பனையாளர்கள் லாபத்தை பெறுகிறார்கள். அந்த லாபம் ஒவ்வொரு குடும்பத்தின் வீட்டு ஈக்விட்டியிலிருந்தே நேரடியாக வருகிறது.
இதுதான் நடக்கிறது. ஒரு ரீடெய்லர் ஒரு விட்ஜெட்டை ஹோல்சேலில் டென்க்கு வாங்கி அதை டுவெண்ட்டிக்கு மறுவிற்பனை செய்கிறார். அந்த ரீடெய்லர் அந்த பத்தாயிரம் லாபத்தை தன் வங்கி கணக்கில் வைப்பு செய்கிறாரு, இல்லையா?
ஆம், வாடிக்கையாளர் பொருளை பெற்றார், ஆனால் ரீடெய்லர் லாபத்தை பெற்றார்.
வாடிக்கையாளர்கள் பொருளையும் நீங்கள் லாபத்தையும் பெற முடிந்தால் எவ்வளவு சிறந்ததாக இருக்கும்.
வீட்டு செலவுகளை வீட்டு வருமானமாக மாற்ற முடியுமானால் எவ்வளவு அருமையாக இருக்கும்.
இப்போது ஹவுஸ் ஹோல்ட் கோல்ட் எனும் மாற்று ஷாப்பிங் கருத்துக்கு நன்றி, மக்கள் ஒரு வாடிக்கையாளராக பொருட்களை வாங்க முடிகிறது.
மேலும் அனைவரும் தினமும் வாங்கி பயன்படுத்தும் வீட்டு அத்தியாவசியங்களிலிருந்து நீங்கள் ஒரு ரீடெய்லரைப் போல லாபம் ஈட்ட முடியும்.
மில்லியன் கணக்கான குடும்பங்கள் ஒவ்வொரு மாதமும் நூற்றுக்கணக்கான டாலர்களை வீட்டு அத்தியாவசியங்களுக்கு செலவழிப்பதை கற்பனை செய்து பாருங்கள். அது ட்ரில்லியன் கணக்கான டாலர்களாகவும் ஹவுஸ் ஹோல்ட் கோல்டாக மாறி வெட்டத் தயாராக உள்ளது.
உண்மைகள்தான் கதையை சொல்கின்றன. வரி கட்டிய பிறகு ஒரு சராசரி அமெரிக்க குடும்பத்திற்கு வருடத்திற்கு முப்பதாயிரம் டாலர்ஸ் செலவழிக்க முடியும். அந்த முப்பத்தி ஏழாயிரம் ஆறில் எழுபத்தி எண் பர்சன்ட் வீடு, உணவு, போக்குவரத்து போன்ற பெரிய தேவைகளுக்கு செலவழிக்கப்படுகிறது. அதனால் வருடத்திற்கு ஒன்றாயிரத்தி ஐம்பா அல்லது மாதத்திற்கு இரண்டாயிரத்தி டாலர் விருப்பப்படி செலவழிக்க முடியும்.
இந்த மாதம் எழுநூத்தி இருபதுக்கு மக்கள் என்ன வாங்குகிறார்கள்?
மிகவும் வீட்டு உபயோகப் பொருட்கள் மற்றும் சேவைகளையே வாங்குகிறார்கள்.
இந்த செவன் செவன்டி நீங்கள் வெட்ட தயாராக இருக்கும் ஒரு ஹவுஸ் ஹோல்ட் கோல்ட் மைன் என்று நினைச்சு பாருங்கள்.
ஒவ்வொரு மாதமும் நீங்கள் மற்றும் கோடிக்கணக்கான பிற குடும்பங்கள் தூய்மை பொருட்கள் முதல் கணினிகள் வரை, சோப்பு தூள் முதல் டிவிடி பிளேயர்கள் வரை, மேக்கப் முதல் துடைப்பம் வரை, வைட்டமின்கள் முதல் வெக்யூம் கிளீனர் வரை மற்றும் அதற்கிடையில் உள்ள அனைத்தும் என பல டஜன் பொருட்களை வாங்குகிறீர்கள்.
இந்த வீட்டு தேவையான பொருட்களே அனைவரின் சில்லறை சொத்தாகும். இது வெட்ட தயாராக இருக்கும் ஒரு தங்கச் சுரங்கம்.
ஒரு கேள்வி, உலகம் முழுவதும் இந்த வீட்டு தங்கச் சுரங்கங்களை வெட்டி அதில் ட்ரில்லியன் கணக்கில் சம்பாதிப்பது யார்?
சில்லறை விற்பனையாளர்கள். அதில் மிகப்பெரியது வால்மார்ட், பெரிய பாக்ஸ் சூப்பர் ஸ்டோர்களில் முதன்மையானது. நாற்பது ஆண்டுகளுக்குள் வால்மார்ட் உலகிலேயே அதிக லாபம் ஈட்டும் நிறுவனமாக வளர்ந்துள்ளது. எப்படி?
வால்மார்ட் உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான நுகர்வோருக்கு விற்கும் ஆயிரக்கணக்கான வீட்டுப் பொருட்களில் உள்ள சொத்துத் தகுதியை வெட்டி அதன் மூலமாக.
ஒரு கேள்வி, நுகர்வோர் தங்கள் வீட்டு சொத்து தகுதியை வால்மார்ட் போன்ற சில்லறை விற்பனையாளர்களுக்கு ஏன் இலவசமாக கொடுக்க வேண்டும்? சில்லறை விற்பனையாளர்கள் பதிலாக நீங்கள் லாபம் சம்பாதிக்க வேண்டாமா?
சரி, ஹவுஸ்ஹோல்ட் கோல்டு என்ற கருத்தை கற்றுக்கொண்டு பயன்படுத்தினால் வால்மார்ட் ஒவ்வொரு ஆண்டும் பில்லியன் கணக்கில் சம்பாதிக்கும் சொத்துத் தகுதியை நீங்கள் வெட்டும் நிலைக்கு வரலாம்.
எப்படி? நீங்கள் உங்க வீட்டு செலவுகளை வீட்டு வருமானமாக மாற்றி சில்லறை விற்பனையாளர்கள் போல லாபம் சம்பாதிக்க முடியும்.
எளிது. நீங்கள் செய்ய வேண்டியது சில்லறை விநியோக சங்கிலியில் உங்கள் இடத்தை மாற்றுவது மட்டுமே. பாரம்பரிய சில்லறை விநியோக சங்கிலி இப்படித்தான் இருக்கும்.
சில்லறை விநியோக சங்கிலியில் உள்ள எல்லோரும் பணம் சம்பாதிக்கிறார்கள், ஆனால் நுகர்வோர் மட்டுமல்ல.